தொழில்துறை வளர்ச்சி தான் ஒரு மாநிலத்தோட அடித்தளம். தொழில்துறை வளர்ச்சினால இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாகும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டால் அந்த மாநிலத்தோட பொருளாதாரமும் முன்னேறும். தற்போது நிலையை பார்ப்போம். தற்போது தற்போது பார்த்தீங்கன்னா படித்து வர எல்லா எல்லா இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்கிறதில்ல. அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய தொழில்துறைங்கிறது வளர்ச்சிங்கிறது வந்து அபரிவிதமாக போயிட்டுருக்கு. புது புது டெக்னாலஜிஸ் அதிகமாக வந்துட்டுருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி படிப்புகள் இன்னும் இல்லை. இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு. ஆனால் இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்து அது ஒரு வளர்ச்சி வந்து ஒரு நிலையான புள்ளியில் போய் நின்றுச்சு. ஆனால் இன்னியும் படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏஐ பற்றியான ஒரு தெளிவான புரிதல் இல்லை. இந்த மாதிரி சில காரணங்களால தான் வேலை வாய்ப்புங்கிறது வந்து நிறைய கம்மியாகுது. அதுவும் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இதை விட ரொம்ப கம்மியாகுது. கிராமப்புற சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வேலை கிடைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிட்டிக்குள்ளே வந்து தேடினாலும் அதுக்கே வந்து வேலை தேடுறதுக்கே தனியாக ஒரு பொருளாதார தேவை அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு நிலை தான் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்றைக்கும் பெருநகரங்களை மட்டும் மையமாக வச்சு தொழில் பூங்காக்களை உருவாக்குறது மாதிரியே இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை நகரங்களுக்கும் இந்த தொழில் வளர்ச்சியை கொண்டு போகிறதுக்கு அங்கேயும் தொழில் பூங்காக்களை கொண்டு போகணும். அதே மாதிரி வரக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி இளைஞர்களுக்கு அதை பற்றின புரிதல் ஏற்படுத்தணும். அதிகமான வெளிநாட்டு முதலீடுகளை நம்ம ஈர்க்கணும். அந்த முதலீடுகளை ஈர்க்கிறது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அதிகமாக செஞ்சு தரணும். அவங்களுக்கு தேவையான வரி சலுகைகள் கொடுக்கணும். அவங்களுக்கு தேவையான தண்ணி வசதி, கரண்ட் வசதி அத்தனையும் நம்ம ஏற்பாடு பண்ணி தரணும். அவங்கள எந்த அளவுக்கு ஃப்ரீ ஹேண்டடாக பண்ணுறோமோ அவங்க அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட முதலீடு பண்ணுறதுக்கான ஆர்வம் அதிகமாக இருக்கும். இது தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி செய்ய செய்ய தான் தொழில்கள் அதிகமாக வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னாலஜி வருது அப்படின்னா அந்த டெக்னாலஜியோட அனைத்து சாராம்சங்களும் நம்ம இளைஞர்களுக்கு அது சம்பந்தமான அனைத்து டிப்ஸுகளும் நம்ம கொடுத்துருக்கணும். அதே மாதிரி புதிய தொழிலை முதலாளிகளை உருவாக்குறதுக்கு தொழில் முனைவோர்களை உருவாக்கணும். அதுக்கு அவங்களுக்கு தேவையான டெக்னிக்கல் ஸ்கில்ஸை நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான நிதி உதவி கொடுக்கணும். அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அரசாங்கத்தால் செய்யப்பட்டால் மட்டும்தான் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும். அதெல்லாம் நடக்குதான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கலை. எங்கே போனாலும் இப்போ ஒரு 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 கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் ஒரு தொழில் முனைவோர் லோன் கேட்குறீங்க அப்படின்னா, தம்பி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வாப்பான்ருவாங்க. நீங்கள் போனீங்க, என்ன தொழில் ஏது ஏதுலாம் தெரியாது, ஏதோ ஒன்று திங்க் பண்ணிட்டு நீங்கள் போக வேண்டியது. அதுக்கான ப்ராஜெக்டை ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ கொடுத்து வாங்கிட்டு போய் உள்ளே கொடுத்தா அவன் லோன் கொடுத்துருவான். அந்த லோனை கொண்டு வந்து தொழில் போடுறது பண்ண வேண்டியது. அந்த தொழிலை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. இப்படி தான் நைன்ட்டி பர்சன்ட் தொழில் தான் ஃபெயிலியர் ஆகுது.
இதுக்கு ஃபஸ்ட்டு அந்த தொழில் கற்றுக்கணும் முடிவு பண்ணியாச்சுன்னா, இல்லை அந்த தொழில் செய்ய போகிறான்னா அவனுக்கு அந்த தொழிலுக்கான நாலேஜ் இருக்கா, அவனால் அந்த தொழில் செய்ய முடியுமா, அவன் இருக்கக்கூடிய பகுதியில் அந்த தொழில் வளர்ச்சி அடையுமா, இது எல்லாத்தையும் அரசாங்கம் கண்காணிக்கணும். கண்காணித்து அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தொழிலை அவங்கள துவங்க வச்சு லோன் கொடுக்கணும். அதுக்கான அவங்களுக்கான நாலேஜை வளர்த்தி கொடுக்கணும். இப்படி பண்ணால் மட்டும்தான் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு நம்ம எட்ட முடியும். நம்ம அந்த மாதிரி வளர்ச்சிகளை ஏற்படுத்தி வருங்காலத்தில் இளைஞர்களை தொழில் முனைவர்களாக மாற்றி இந்த தமிழகத்தில் வேலையின்மை இல்லை அப்படிங்கிறத உருவாக்குற வரைக்கும் நம்ம தமிழ்நாடு இதே நிலைமையில தான் இருக்கும். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.